வண்டி அந்த ஒன்று பால் கறத்த வண்டி மாறி பண்ணி கறத்த சோதி கறத்த வண்டி அது வந்து ஒரு அடுத்து கூட்டு போயிடும்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கிழங்கெல்லாம் செமந்து வச்சுட்டோம். அப்படியே ஒரு 5 மூடை செமந்து வச்சுருக்கோம். ஒரு மூடை வெண்டைக்காய், 4 மூடை சேமங்கிழங்கு. இப்படியே இந்த பாதையை அப்படியே போக போகிறோம். பாவூர்ச்சத்திரம் வண்டி பின்னாலேயே லோடு ஏற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே நம்ம கொஞ்சம் மழையும் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. தலப்பாக கட்டிட்டு கிளம்ப வேண்டிதான். வண்டியில் பாய் போட்டு வந்துடுவாங்க. நம்ம கொஞ்சம் தூரத்தில் போய் நிற்க சொல்லிட்டுருக்காப்புல. நம்ம ஊர் மூடைகள்லாம் ஃபுல்லாக ஏற்றிட்டு எப்படியும் 10-50 மூடைக்கு மேலேயே சேரும். அப்படியே வண்டியில் ஏறி போவோம். வாங்க இன்னைக்கு மார்க்கெட்டை சுற்றி பார்த்துருவோம். விவசாயியாக இருந்துட்டு நம்ம மார்க்கெட்டை பார்க்காம இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம போயிட்டு வந்தால் தான் அந்த நாளைக்கு சிறுகிழங்கு எடுக்க போகிறோம். அந்த கிழங்கோட விலை நிலவரம் அப்புறம் எந்த மாதிரி கொண்டு வராங்க என்னன்னு பார்த்துட்டு வந்தால் தான் நமக்கு அதை பிரிக்க வசதியாக இருக்கும். அது போக தார்பாய் இந்த மாதிரியான விஷயமும் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. அப்படியே போயிட்டு வருவோம். மார்க்கெட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 230 கடைக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம எண்ணெல்லாம் முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் அளவுக்கு சரியான மார்க்கெட் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பெருசு. ஒவ்வொரு கடையும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இங்கே A to Z எல்லா காய்கறிகளும் வந்து இறங்கும் போகும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு இங்கே காலையிலேருந்து நின்னா அப்படின்னா ஒரு 10,000 பேருக்கு மேலே வருவாங்க. நம்ம நிற்கும் போதே பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் மக்கள் வரவும் போகுமா இருந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒவ்வொரு கடைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபேமஸ் அப்படின்னே சொல்லலாம். பாவூர்ச்சத்திரம் வாழைக்காய் தனியாகவும் அப்படியே ஒவ்வொரு காயுமே இங்கே தனித்தனியாக இருக்கும். அப்போது நம்ம சந்தையிலேயே ஃபேமஸான மட்டன் சாப்பாடு கடையில் லோடெல்லாம் இறக்கி விட்டுட்டு சாப்பிட வந்தோம். வாசல் பக்கத்துலேயே நுழைவாயில் பக்கத்துலேயே மட்டன் சாப்பாடு, அதாவது சந்தை மட்டன் சாப்பாடு இருக்குது. அங்கே நம்ம சாப்பிட்டு வெளியே வரும்போதே பார்த்திங்கன்னா வண்டிகள் நிறைய வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்மள மாதிரியான இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாம்பார் வெள்ளரின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் கேரளாவுக்கு தான் அந்த சாம்பார் வெள்ளரியை பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறமா நம்ம தேடி வந்த சிறுகிழங்கு தட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அப்படியே விலை நிலவரத்தெல்லாம் கேட்டு விசாரித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைய மார்க்கெட் நிலவரம் எப்படியும் 90 ரூபா போகும் தம்பி அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏலமும் விட ஆரம்பிச்சிருவாங்க, அதையும் பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு, தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக காய்கறிகள் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே நம்மளை மாதிரியே நம்ம சொந்தக்காரங்களும் வந்து கிழங்கு என்ன விலை போகுது அப்படிங்கிறத தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மாமா பையங்க, தாத்தா பையங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரையும் பார்த்துட்டு கொஞ்சம் நேரமாக அப்படியே என்ன தான் செய்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அந்த சிறுகிழங்கை மொத்தமாக நம்ம 3 ரகமாக பிரிப்போம். ஃபர்ஸ்ட் ரகம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சைஸ் நல்லா பெருசாக இருக்கும், அது நல்ல விலை போகும். 95 ரூபா அந்த அளவுக்கு போச்சு.
ரெண்டாவது ரகம் 65 ரூபா. மூணாவது ரகம் பார்த்திங்கன்னா 30, 25 இந்த மாதிரியாக. இவங்க இந்த மாதிரியே காலால் மிதிக்காங்கன்னு நமக்கு ஒரு கமாண்டில் வந்துருந்துச்சு. காலால் மிதிக்க காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 10 கிலோவுக்கு 1 கிலோ மண் கழிச்சிருவாங்க. ஏன்னா அந்த கிழங்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மண்ணாக இருக்கும். கொஞ்சம் ஈரத்தோடையும் விவசாயிகள், அதாவது மழை நேரங்கிறதுனால காய வைக்க முடியாது. அப்போ எல்லாருமே குனிஞ்சி கையால் கிண்டி பார்க்க முடியாதங்கிறனால காலால் மிதித்து தான் ஏலம் விடுவாங்க. ஏன்னா அந்த கிழங்கு ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியான மண் இருக்கும். நமக்கு விவசாயிகளுக்கு 10 கிலோவுக்கு 1 கிலோ மண் கழிச்சிருவாங்க. ஒரு 80 கிலோ இருந்துச்சு அப்படின்னா 8 கிலோ கழிச்சிட்டு நமக்கு 72 கிலோவுக்கு காசு கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மண் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக மண் இல்லாமல் கொண்டு போகிறோமோ அதுக்கு தக்கன நமக்கு 2 ரூபா விலையும் கூடுதலாக போகும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருந்த மக்கள் கொண்டு வந்திருந்த கிழங்குலேயே ஒரு 2 வகையான கிழங்கு நல்லா காஞ்சிருந்துச்சி. அந்த கிழங்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விலை 95 ரூபா உறுதியாக போச்சு. அதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு. அந்த கிழங்குலாம் ஒரு 85, 87 அந்த மாதிரியாக போக ஆரம்பிச்சுது. அதனாலே நம்ம பெரும்பாலும் வீட்டில் மழை நேரங்களில் காத்தாடி போட்டு இந்த கிழங்கெல்லாம் காய வச்சு கொண்டு வருவோம். இங்கே நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டையும் அப்படியே சுற்றிட்டு தார்பாய், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறிகள் இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே மாங்காவை பார்த்திங்கன்னா நம்ம மரத்தில் கூட மாங்காய் காய்க்க ஆரம்பிக்கல. இதெல்லாம் அந்த வெளியூர்கள்லேருந்து, அதாவது மொத்தமாக மாந்தோப்பு வச்சுருப்பாங்க, அவங்கெல்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சுருவாங்க. இங்கே காட்டு நெல்லிக்காய் அந்த மாதிரியாக இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மரம் வைக்கிறதுலையும் விவசாயத்தில் நல்ல பலன் கிடைக்கும். அதை சொல்கிறதுக்காகவே நம்ம இந்த வீடியோ. விவசாயம் பண்ணும்போது நம்ம எந்த அளவு முதலீடு போடுதோமோ அந்த அளவுக்கு நமக்கு வருமானம் வரணும் அப்படின்னா நம்மளும் கொஞ்சம் செலவும் அதிகமாக இருக்க தான் செய்யும். அது போக அப்படியே பாய் இதெல்லாம் வாங்கிட்டு நமக்கு தெரிஞ்ச அண்ணாச்சி ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருப்போம். அண்ணாச்சி கடைக்கு போனோம். அங்கே பாய், நம்ம வீட்டுக்கு தேவையான விதைகள் இதெல்லாம் நம்ம மொத்தமாக வரும்போது இங்கே மொத்தமாகவே வாங்கிட்டு போயிடுவோம் விதைகள். இங்கே மார்க்கெட்லேயே நமக்கு மருந்து, விவசாயத்துக்கு தேவைப்படுற அனைத்து பொருட்களும் இங்கேயே கடைகளாக வச்சுருப்பாங்க. தனித்தனி கடைகள் இருக்கும். அப்புறமா போயிட்டு நம்ம இந்த பாய் ஒரு 400 ரூவான்னு சொல்லிட்டு வாங்கினோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பாய் குச்சில் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒரு 1400 ரூவா இருந்துச்சு. இது நம்ம அந்த மழை அதிகமாக பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தனியாக எடுக்க எடுக்க ஈரமாக இருக்கிற கிழங்குகளை வயல்லேயே வெயில் அடிக்கிற நேரத்தில் காய வைக்கிறதுக்காக தான் இந்த பாய். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கணக்கு எல்லாம் முடித்து கிளம்பும்போது மணி ஒரு 8 மணி, இரவு 8 மணி ஆகிவிட்டது. நல்ல மழையும் வேறு. அப்படியே நம்ம வண்டியில் ஏறி கிளம்பிட்டோம் ஊருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து இப்போ கொஞ்சம் அதிக வேலை முடியலை அப்படின்னே சொல்லலாம். அப்படியே உட்காந்துட்டோம் ஒரு வாரமாக.